எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமணத்துக்கு ஏற்ற தசாபுத்தி எது அப்படின்னு பார்க்க போகிறோம். திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒருத்தருக்கு இளமையில் நடக்குது, ஒருத்தருக்கு வந்து கொஞ்சம் வயசாகி கூட தள்ளிக்கிட்டே போகுது. இதெல்லாம் ஏன் அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் ஜாதக அமைப்பு தான். இளமையில் திருமணம் நடக்கணும்னா ஜாதகத்தில் எந்த தோஷங்களும் இல்லாமல் இருந்து களத்திர காரக கிரகங்கள் நல்லா இருந்தால் இளமையிலேயே திருமணம் முடிஞ்சிடும். இல்லை ஒரு சர்ப்ப தோஷங்களோ ஒரு செவ்வாய் தோஷமோ ஏதோ ஒரு ஏழில் ஒரு சனியோ அந்த மாதிரி ஒரு திருமண தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்பு இருந்தால் திருமணம் வந்து தள்ளிக்கிட்டே போகும். இது ஜாதக அமைப்பு. இப்போ நம்ம திருமணம் பண்ணுறதுக்கு ஏற்ற தசாபுத்தி எது அப்படின்னு பார்க்குற போகிறோம் இந்த வீடியோவில். அதாவது வந்து நம்ம திருமணத்தை வந்து எந்த தசாபுத்தியில் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்குது. இப்போ கோச்சார குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னுலாம் பிரவேசிக்கும் பொழுது ஒரு சுபகாரியத்தை கொடுப்பாருங்கிறது அது ஒரு பொது விதி. அப்போ திருமணம் நடக்கும் போதெல்லாம் கோச்சார குரு அப்படித்தான் இருக்கணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றில் ஒருத்தருக்கு இருந்தால் கூட போதுமானது. இல்லை இல்லைனாலும் தசாபுக்தியை நம்ம செலக்ட் பண்ணி பண்ணலாம் திருமணத்தை. எந்தெந்த தசாபுக்திகளில் திருமணம் பண்ணலாம், எந்த எப்போ எப்போ பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல்ல வந்து திருமணம் அப்படிங்கிறது வந்து அந்த காலத்துல எல்லாம் இளம் வயதிலேயே பால்ய வயதிலேயே கூட திருமணம் பண்ணியிருக்காங்க. இப்போ நமக்கு வந்து அரசு ஒரு வயதை நிர்ணயிச்சிருக்கு. ஆணுக்கு இது திருமண வயது, பெண்ணுக்கு இது திருமண வயது அப்படின்னு ஒரு வயதை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. கட்டாயமாக நம்ம அந்த வயது வந்தோடனே தான் திருமணம் பண்ணணும், இல்லைன்னா அது சட்டப்படி குற்றம். அப்போ நம்ம அந்த வயதுகளில் நம்ம ஜாதக ரீதியாக தசாபுத்தி என்ன நடக்குது, எப்படி செலக்ட் பண்ணி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் நம்ம மெயினாக எப்போ திருமணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒரு கிரகம் வந்து எட்டாம் வீட்டில் இருந்து புத்தி நடத்தினா அப்போ திருமணம் பண்ணக்கூடாது. எட்டில் இருக்கக்கூடிய கிரகம் புத்தி நடத்தும் பொழுது திருமணம் பண்ணக்கூடாது. ஒரு கிரகம் நீச நிலையில ஜாதகத்துல இருந்து புத்தி நடத்தினா அந்த புத்தியில திருமணம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணக்கூடாது, டோன்ஸ். எப்போ பண்ணலாம் அப்படின்னா ஏழரை சனி நடக்கும் பொழுது பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும். ஏழரை ஆண்டுகள் நடக்குதே, அப்போ பண்ணலாமா பண்ணக்கூடாதா? நிச்சயமாக பண்ணலாம். அதில் வந்து நம்ம தசாபுக்தியை பார்த்துட்டு பண்ணலாம். ஏன்னா ஏழரை வருடமும் நம்ம திருமணத்தை தள்ளி போட முடியாது, நல்லாவே பண்ணலாம். நடக்கக்கூடிய தசாபுக்தியை செலக்ட் பண்ணி பண்ணலாம். சரி, இப்போ எப்பெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு பார்த்துட்டோம். எப்போவெல்லாம் திருமணம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது லக்னாதிபதியோட புத்தியில் பண்ணலாம். அந்த லக்னத்துக்கு இப்போ உதாரணத்துக்கு இந்த இந்த ஜாதக கட்டத்தில் வந்து இது ரிஷப லக்னம், லக்னாதிபதி சுக்கிரன். அப்போ லக்னாதிபதியோட புத்தியில் வந்து பண்ணலாம். அடுத்து வந்து இரண்டு கூடையவனோட தசாபுத்தி நடக்கும் பொழுது அந்த புத்தியிலையும் பண்ணலாம். ரெண்டாம் அதிபதியோட புத்தியில பண்ணலாம். மூணுல வந்து பண்ண வேண்டாம், நாலுல பண்ண வேண்டாம். ஐந்தாம் அதிபதியோட புத்திகளில் வந்து பண்ணலாம். ஆறாம் அதிபதி புத்தியில பண்ண வேண்டாம். ஏழாம் அதிபதி புத்தியில பண்ணலாம். எட்டுல வந்து பண்ண வேண்டாம். ஒன்பதாம் அதிபதி புத்தி நடக்கும்போது பண்ணலாம். இந்த மாதிரி இப்போ வந்து லக்னாதிபதி ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது அந்த புத்திகள் நடக்கும்போது திருமணம் பண்ணலாம். இது இதுதான் திருமணத்துக்கான காலகட்டம். அப்புறம் இன்னொரு இது வந்து கோச்சார குரு வந்து ஜாதக சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் வரும் காலங்களில் வந்து திருமணத்தை அதுவாகவே கொடுக்கும். கோச்சார குரு ஜாதக சுக்கிரனுக்கோ பெண் ஜாதக செவ்வாய்க்கோ திரிகோணத்தில் ஒன்று ஐந்து ஒன்பதில் வரும் இடங்களில் அப்பவும் திருமணத்தை கொடுக்கும். அதுவும் திருமண காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் ஜா ஜாதகத்தை பொறுத்து திருமணத்துக்கு ஏற்ற தசாபுத்தி எது எப்படின்னு பார்க்கறது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.